ஒரு குதிரையின் அழகான சீரான குளம்பொலி கேட்டது. அருகிலிருந்த குன்றிலிருந்து கேட்டது. எனவே நான்கு பேர்களும் உடனே ஓசை வந்த திசையில் ஆடாது அசையாது பதறியபடியே பதைபதைத்து பார்த்தனர். வர வர ஒலியின் வேகம் அதிகமாகி வெகு அருகிலேயே கேட்டது. எனவே கூர்ந்து கவனித்தனர். அவர்களின் கண்களுக்கு ஒரு கருப்பு உடையணிந்த முகமூடி மனிதர் ஒருவர் மிக வேகமாக ஒரு வெள்ளை நிற குதிரையில் வருவது தெரிந்தது. ஆஜானுபவானான அம்மனிதர் ஓர் ஆள் உயர குதிரையின் மீது அமர்ந்து வெகு அழகாகவும் அற்புதமாகவும் அதிவேகமாகவும் வந்தார். அவர் இவர்களை நெருங்க நெருங்க இவர்கள் பயத்தால் நடுநடுங்கி தங்கள் சுயபலம் இழந்து தங்கள் நிலை மறந்தனர். அம்மாய மனிதரின் முகம் தெரியாதபடி முகத்தை ஒரு கருப்பு துணியால் மூடியிருந்தார். பெண்கள் போடும் புர்கா போல் கண்களுக்கு அருகில் சிறு ஓட்டையுள்ள வலை இருந்தது. ஆனால் அவரின் தோற்றம் மட்டும் யாரோ பழகிய மனிதர் போல் நால்வர் மனதிலும் பட்டது. இவர்கள் பயத்தாலும் பக்தியாலும் பதைபதைத்து நின்ற சமயம் அம்முகமூடி மனிதர் தனது வேகத்தை கட்டுப்படுத்தி மெதுவாக வந்து நான்கு பேர்களுக்கும் முன் நிறுத்தினார். உடனே நால்வரும் தங்கள் குதிரைகளிலிருந்து குதித்தனர். ஹசன் தமது தகப்பனாரின் புனித உடலை தம் இரு கரங்களில் தாங்கி நின்றார். அந்த உடலில் மலர்களின் மணமும் மலரை விட மென்மையாகவும் இருந்தது. அது கண்ட ஹசனாரின் கண்களில் கண்ணீர் கரைந்துருகி ஓடியது. காரணம், தாம் வளர்ந்து ஆளான தந்தையின் மார்பு. தான் தினமும் ஆசையுடன் கண்டும் தொட்டும் வந்த பூவுடலை கடைசியாய் தான் இழக்கப் போகும் கடைசி உணர்ச்சியை எண்ணிய ஹசனாரின் மென்மையான உள்ளம் அதை தாங்க முடியாது கண்ணீரை வெளியே தள்ளியது. கரங்கள் நடுங்க நின்றார். அப்போது அம்முகமூடி மனிதர் தம் கையில் உள்ள மோதிரத்தை அடையாளமாக காட்டினார். அது தம் தந்தை காட்டிய மோதிரம் போல் இருந்தது. உடனே தந்தையின் ஆணை காதிலே எதிரொழுக்க தன் தந்தையின் புனித உடலை வந்தவரிடம் தருவதற்காக அவர் அருகே ஹசனார் போனார். என்ன மாயம்! குதிரை மீது வேர்வையே இல்லை. அதன் உடல் வெண்பட்டு போல் வெள்ளை வளேர் என்று இருந்தது. அதன் உடல் முழுவதும் சாம்பிராணி மணமும் அத்தரின் மணமும் கமகமவென வீசியது. நெடுந்தூரம் வந்த களைப்போ வியர்வையோ இல்லை. தான் இதுவரை கண்டே இராத காட்சிகளைக் கண்டு ஒன்றுமே புரியாது மலைத்தபடியே தம் தந்தையின் புனித உடலை வந்தவரின் கரங்களிலே அழுதபடியே தந்துவிட்டு திரும்ப எத்தனித்தார். அச்சமயம் முஸ்லிம் பின் அவுசஜா என்னும் மூதறிஞர், ஓ ஹசன், நீ என்ன காரியம் செய்தாய்? நீதான் நாளை அரபு மக்களுக்கு பதில் தரப்போகும் அரசன் என்றார். அதற்கு ஹசனார், தாதா, தந்தையிட்ட ஆணைப்படியே செய்தேன் என்றார். உடனே அவுசஜா அவர்கள், உன் தந்தை மக்கள் கேட்கும் கேள்விக்கு மறுத்து பதில் சொல்லச் சொன்னாரா? உடலோ ஒரு கலீஃபா உடையது. அது குறித்து கேள்வி கேட்க எல்லோருக்கும் உரிமை உண்டு. உன் தந்தையின் ஆணைப்படியே செய்தாய் என்று கூறு. ஆனால் யாரிடம் கொடுத்தாய் என்றால் என்ன பதில் சொல்வாய்? அதற்கு பொறுப்புள்ள பெரியவன், என் பேச்சை தட்டாதே மகனே. உன் தந்தையின் ஆணைப்படி உன் தந்தையின் மகன் என்ற முறையில் உன் கடன் இத்தோடு முடிந்துவிட்டது. இனி இந்நாட்டுக்கு நீ தந்தை. அதனால் உடனே அப்பெரியவரின் பெயரையாவது தெரிந்து கொள். அவர் யார் என்று நீ தெரிய உனக்கு சகல உரிமையும் உண்டு. உடனே கேள், தயங்காதே. நான் உன் தந்தைக்கு நிகரானவன். துக்கத்தால் நீ உன் கடமையினை செய்ய தவறாதே. நீ பின்னால் வருத்தப்பட வேண்டிய காலம் வரும். எனவே உடனே கேள் என்று வாடியிருந்த ஹசனாரின் உள்ளத்துக்கு உணர்ச்சியூட்டினார். அவரோடு சேர்ந்து மற்ற இரு வருமான ஹசனாரின் தம்பிகளான இமாம் ஹுசைனும் அப்பாஸும் அதையே ஆமோதித்து ஆர்வப்படுத்தினார்கள். இமாம் ஹசன் அவர்கள் பேச்சில் சற்று துணிவடைந்து அம்முகமூடி மனிதர் நின்றிருந்த இடம் நோக்கினார். அதற்குள் அம்முகமூடி மனிதர் புறப்பட்டு ஒரு ஐம்பது அடி தூரம் போயிருப்பார். இது கண்ட அப்பாஸ் ஹசனாருக்கு பின் பிறந்தவர். இவர் தாய் உம்முல் பானின், நல்ல இளைஞர், வயது பதினாறு. சற்று துணிவுடன் தமது கைகள் இரண்டையும் தட்டி ஓ பெரியவரே என அழைத்தார். இவரின் குரல் அம்மர்ம மனிதரின் காதுகளில் விழுந்ததும் அவர் எதையுமே லட்சியம் செய்யாமல் தமது குதிரையை விரைவுபடுத்துவதை கவனித்த அப்பாஸ் அவர்கள் உடனே ஒரு நொடியும் தாமதிக்காது மற்ற மூவரையும் தன்னை தொடர்ந்து வர சைகை செய்து விட்டு தம் குதிரையில் ஏறி வேகமாய் அம்மாய மனிதரை தொடர்ந்து துரத்திச் சென்றார். அப்பாஸ் அவர்கள் குதிரை செலுத்துவதில் நிபுணர். அதனால் அச்சிறுவதை வயதிலேயே அரபிகள் அவரை சையதுல் ஃபுரோசான், புரவி புரவலன் என்றும் குதிரை வீரன் என்றும் அழைத்தனர். இமாம் அப்பாஸ் அவர்கள் குதிரை வேகமாய் ஓரிரு மைல்கல்கள் போய் அம்மாய மனிதரின் குதிரை மீது மோதி அதன் கடிவாளை கயிற்றை பிடித்து நிறுத்தினார். இவரின் கோபக்கனல் தெரிக்கும் வேகம் கண்ட அம்மாய மனிதர் ஒன்றுமே பேசாது தமது குதிரையை நிறுத்தி தன் தலையை தாழ்த்தி நின்று கொண்டார். அதற்குள் மற்ற மூவரும் வந்து மாய குதிரை அருகே நின்றனர். அவர்களை பார்த்த மாய மனிதர் வாயை திறக்காமலேயே ஹசனாரின் பக்கம் திரும்பி என்ன விஷயம் என்பது போல் தலையால் சமிகை செய்தார். அதற்கு இமாம் ஹசனார் தமது குதிரையிலிருந்து கீழே இறங்கி வந்தார். அவரைத் தொடர்ந்து இமாம் ஹுசைனும் அப்பாஸும் தங்கள் குதிரைகளிலிருந்து குதித்தனர். நேரே ஹசன் அவர்கள் இம்மர்ம மனிதரின் அருகே சென்று, மன்னியுங்கள் பெரியவரே, நாங்கள் சில ம நன்மைகளை முன்னிட்டுத்தான் தங்களின் மேலான போக்கை தடை செய்தோம். தாங்களோ மிக பெரியவர் போல் தோன்றுகிறீர்கள். எனவே இச்சிறியோர் தவறை மன்னித்து தயவு கூர்ந்து எங்கள் குழப்பம் நீக்கியருள வேண்டுகிறோம். நாளை நான் அரபு அரியணையில் கலீஃபாவாக பதவியேற்க நேரிடும். அப்போது எனக்கு முன்பு கலீஃபாக இருந்த என் தந்தையின் புனித உடல் பற்றி மக்களுக்கு கூற வேண்டிய தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். மேலும் என் தந்தை எனக்கு மட்டும் சொந்தமானவர் இல்லை, இந்நாட்டுக்கே அமீர். எனவே எல்லாரின் கண்டன கேள்விகளுக்கும் ஒரு கலீஃபா என்ற முறையில் நான் மௌனமான பதிலை தர வேண்டிய மர்மமான நிலையில் நிற்பேன். எனவே தயவு செய்து இவ்வுடலை எங்கு கொண்டு போக எம் தந்தையின் உத்தரவோ அங்கே தாராளமாக கொண்டு போங்கள். ஆனால் தாங்கள் யாரென்று மட்டும் சொன்னால் ஓரளவு மக்களை என்னால் சாந்தப்படுத்த முடியும் என எண்ணுகிறேன். எனவே நாட்டு மக்களின் பிரச்சனை என்பதால் தாங்கள் தயவு கூர்ந்து தங்களின் பெயரை கூறுங்கள், அல்லது தங்களின் திருமுகத்தை ஒருமுறை காட்டுங்கள் என்று மிக பணிவாய் குலைவாய் தனக்கே உரிய பண்பாட்டில் கேட்டார். ஹசனாரின் பொறுப்பு வாய்ந்த பேச்சு அம்மாய மனிதரின் கோபத்தை தணித்தது. அவர், வானத்தை அண்ணாந்து அரை நொடி நேரம் தம் கைகள் இரண்டையும் உயர தூக்கி நின்றபடியே ஏதோ இறை ஆணைக்கு ஆலோசனை செய்துவிட்டு பின்னர் தன் கரங்கள் இரண்டையும் கீழே விட்டுவிட்டு தன்னை சுற்றிலும் பார்த்தார். ஹஸ்ரத் அலியின் உடல் அவர் தோள்களில் இருந்தது. மற்ற மூவரும் அவரையே ஆடாது அசையாது பார்த்தனர். ஆனால் ஹசனார் மட்டும் தனது தந்தையின் உடலை வெறித்து பார்த்து நின்றார். முகமூடி மனிதர் தன்னை பார்ப்பதைக் கண்டு உடனே அவரை இவர் பார்த்தார். அம்மாய மனிதரின் உடல் மீது வானிலிருந்து ஒரு மங்கலான சிவப்பு ஒளிச்சுடர்பட்டது. உடனே அவர் தம் முகத்திரையை நீக்கியதுதான் தாமதம். பிள்ளைகள் மூவரும் எங்கள் அன்பு தந்தையே என்று அலறினாராம். ஆம், அந்த திரைமறைவில் இருந்தவர் அமீருல் முமினின் ஹஸ்ரத் பாதுஷா அலி முர்துசா இப்னி அபு தாலிப் அவர்களேதான். இது கண்ட முஸ்லிம் பின் அவுசஜா மூர்ச்சையாகி கீழே சாய்ந்தார். அதற்குள் அம்மனிதரின் குதிரை கடும் வேகத்தில் பறந்தது. அவரைத் தொடர்ந்து ஹசனாரும் ஹுசைனாரும் தங்களின் குதிரைகள் மீது ஏறி விரைந்தனர். மூர்ச்சையுற்று சாய்ந்த முஸ்லிம் பின் அவுசஜாவை தமது தோளில் சுமந்து கொண்டு தானும் தம் குதிரையில் ஏறி விரைந்தார். நான்கு பேர்களின் குதிரைகளும் துரத்தின. அப்பாஸ் அவர்கள் புரவியை அபாரமாக செலுத்தி தம் தோள் மீது கிடந்த பெரியவரை அணைத்தபடியே செலுத்தி மாய மனிதரின் குதிரைக்கு சமமாகவே செலுத்தினார். காடு மேடுகளை கடும் வேகத்தில் தாவி ஓடிய மாய மனிதரின் புரவியை தொடர்ந்து பிள்ளைகள் நால்வரும் ஓடினார்கள். ஆனாலும் நெடுந்தூரம் பிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? ஹஸ்ரத் அலிக்கு பிறந்தது மட்டும் என்ன? இவர்களும் சளைக்காது துரத்தினர். உடனே மாய மனிதரின் மனதில், சரி, இப்பாலகர்கள் நம்மை விடமாட்டார்கள், உயிரை இழந்தாவது எடுத்த காரியத்தை முடிக்கும் மனதிடமுடையவர்கள் என எண்ணி தமது குதிரையை நிறுத்தி கீழே புனித உடலுடன் இறங்கினார். உடலை அருகே இருந்த பாறை மீது வைத்துவிட்டு தான் மட்டும் திரும்பி வந்து தம்மை தொடர்ந்து வந்த நால்வரையும் தடுத்து நிறுத்தினார். அவர்களும் இவர் அருகே வந்தபோது, அங்கேயே நில்லுங்கள், உங்கள் தந்தையின் ஆணை இது, ஆண்டவன் இல் லீலை இது, இதை மீற வேண்டாம், இந்த இடத்தை என் நினைவு சின்னமாக இறைவன் விரும்புகின்றான், உடல் இங்கு வைக்கப்படும், இது விபரம் யாருக்கும் தெரிய வேண்டாம், குறிப்பிட்ட நம் நண்பர்களும் குடும்பத்தார்களில் மட்டும் சொன்னால் போதும், கனிவான காலம் வரும், எல்லோருக்கும் தெரிந்துவிடும், அதுவரை நமது உற்ற நண்பர்கள் உறவினர்கள் அல்லாது யாருக்கும் கூற வேண்டாம், எனவே நீங்கள் யாரும் திரும்பி பார்க்காது இங்கிருந்து போய்விடவும், மேற்கொண்டு நான் பேசினாலோ நீங்கள் என் பேச்சை மீறினாலோ ஆண்டவனின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும், எனவே புறப்படுங்கள் என்று கடுமையாக ஆணையிட்டார் திரை மறைவில் இருந்த ஹஸ்ரத் அலி அவர்கள். கூறியவுடன் புண்ணிய மகான் பெற்றெடுத்த புனித புதல்வர்கள் உடனே திரும்பி புறப்பட்டனர். யாரும் திரும்பி பார்க்கவே இல்லை. ஆனால் ஹசனார் மட்டும் தம் தந்தை மேல் உள்ள அளவு கடந்த பாசத்தால் சற்று திரும்பி பார்த்தார். உடனே அவர் உடல் நடுநடுங்கி அதனால் அவர் உடலில் இருந்த பித்துப்பை அறுந்து விழுந்து விட்டதாம். அதனால் வீரியம் குறைந்து விட்டதாம். இதனால் தான் அவர் கடைசி வரை சாதுவாகவே இருந்து விட்டாராம். என்ன ஆச்சரியம்! புரவி வானிலே பறந்ததாம். அதில் தம் தந்தை கம்பீரமாக அமர்ந்திருந்தாராம். அவரது பூ உடலை ஸ்தூல சரீரம் எனப்படும் முரக்கபு உடல், அவர் குதிரை மீது அமர்ந்திருப்பது பஹீத்து என்னும் சூக்கும உடல். இதை ஆரிஃபீன்கள் என்னும் ஞானிகள் ரூஹே இன்சானி, ரூஹே நூரானி என்று கூறுவர். மகரிபா என்னும் ஞான கோட்பாடுகள் பிரதியின் தத்துவம் உணர்ந்தவர்களும் இக்காட்சியின் உள்ளர்த்தம் புரியும். அமரர்களும் மாமன்னர்களும் தேவாதி தேவதர்களும் வலிமார்களும் குத்துப்மார்களும் ஷேக்மார்களும் முர்ஷதுகளும் ஜின்களும் கூட்டமாய் சுமந்து சென்றனராம். இவர்கள் இறுதி கட்டத்தில் இந்த உடலை வைத்துவிட்டு உரையாடிய இடம்தான் இன்று ஈராக் தேசத்தில் உள்ள நஜஃப் என்னும் ஊரில் உள்ளது. அங்கே ஒரு மாபெரும் மண்டபமானது ஹஸ்ரத் அலி அவர்களின் நினைவு சின்னமாய் பல ஆன்மீக கருவூலங்களுடனும் அளப்பரிய கராமத்துக்களுடன் காட்டிய வண்ணம் உள்ளது. அதை அலி தர்பார் என்பர். அங்கு ஹஸ்ரத் அலி அவர்களின் அருட்திரு உரையாடல்களையும் பல பலமான திறமான அதிசயமான ஆன்மீகமான பகுத்தறிவுக்கு புலப்படாத அறிவிற்கும் அப்பால் ஆன கராமத்துக்களை அந்நாட்டு அரசர் முதல் ஆண்டிகள் வரை அகில உலகமும் அனைவரும் அன்றாடம் கண்டு வருகிறார்கள். இதுதான் இமாம் அமீருல் மோமினின் அலி இப்னே அபு தாலிப் இப்னே அப்துல் முத்தலீப் அவர்களின் இறுதி அத்தியாயம். பெருமானாரின் மருமகனாரான குலஃபாயே ராஷிதீன்களின் நான்காவது கலீஃபாவான ஹஸ்ரத் அலி அவர்களது வாழ்வு சரித்திரம் முடிவுற்றது. இமாம் அப்பாஸ் ஆலம்தார் இவரின் வாழ்வு சரித்திரம். ஒரு நாள் ஜனாபே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறைந்து சில மாதங்கள் கழிந்தன. ஹஸ்ரத் அமீருல் மோமினின் அலி அவர்கள் தம் அன்பு மனைவி ஃபாத்திமாவின் மறக்க முடியாத ஈடு செய்ய இயலாத இழப்பை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தார்கள். மிகவும் சோர்ந்த முகத்துடன் இருந்தார்கள். இதை கண்ணுற்ற ஹஸ்ரத் அலி அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் ஹஸ்ரத் அலி அவர்களின் ஆருயிர் அண்ணன் அக்கீலின் தலைமையில் ஹஸ்ரத் அலி அவர்களிடம் அணுகி ஆறுதல்கள் கூறி இழந்த இடத்தை இனிதே நிரப்பி இனிய யோசனைகள் கூறினார்கள். அதன்படி ஹாசிம்களின் அன்பையும் மதிப்பையும் பெற்ற கஹலித் பின் ரபியாவின் மகனார் கைரம் என்பவரின் அருள் திருமகளான உம்முல் பானீன் என்னும் பேரெழிலை மணமுடித்தால் ஓரளவு பிபி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் இடத்தை பூர்த்தியாக்க முடியும் என யுக்திகள் கூறினார்கள். அதை கேட்ட ஹஸ்ரத் அலி அவர்கள், ஃபாத்திமாவின் பாங்குக்கு பெண் இருக்கலாம், ஆனால் அதே பாங்கிற்கு பாத்தியமான வீர மகன்களை பெற்றுத்தரும் பாக்கியசாலியாகவும் இருக்க ஆண்டவன் அருள் புரியட்டும் என்று கூறி அம்முடிவுக்கு தங்களின் மன ஒப்புதலை மகிழ்வுடன் தந்தனர். இதன்படி நடந்த திருமண விளைவால் ஹஸ்ரத் அலி அவர்களுக்கு நான்கு ஆண்மகவுகளும் ஒரு பெண் மகவும் பிறந்தார்கள். பெண்மகள் ருகையாவை அக்கீலின் மகனார் முஸ்லிம் கூஃபா கவர்னரால் கொல்லப்பட்ட அவர்களுக்கு திருமணம் செய்விக்கப்பட்டது. மீதி உள்ளவர்கள் அப்பாஸ் ஆலம்தார் ஒருவரே. ஹஸ்ரத் அலி அவர்களின் திருமணம் முடிந்து ஒரு சில ஆண்டுகள் கழித்து மதீனா நகரில் வாழ்ந்து வரும் சமயம் ஹிஜ்ரி இருபத்தி ஆறாவது ஆண்டு ரஜப் மாதம் ஏழாம் தேதி உம்முல் பானின் அம்மையார் ஒரு அழகான ஆண்மகவை ஈன்றெடுத்தார்கள். இச்செய்தியினை கேள்வியுற்ற இமாம் ஹுசைனார் அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியாகியிருந்தன.
ஓடிச் சென்று தமது இரண்டாவது தாய் ஈன்றெடுத்த இணையற்ற மகனை முதன் முதலில் தம் கையெடுத்து வாங்கி இரண்டு காதுகளிலும் காமத் பாங்கு சொன்னார்கள். உடனே குழந்தை கண்விழித்து இமாம் ஹுசைனின் முகத்தை முறைத்து பார்த்து சிரிப்பாய் சிரித்ததாம். ஆனந்த மிகுதியால் தன் அன்பு தம்பியை எடுத்துக்கொண்டு தம் தந்தையிடம் ஓடினார் இமாம் ஹுசைன். ஹஸ்ரத் அமீருல் மோமினின் அலி அவர்கள் குரான் ஓதிக்கொண்டிருந்த இடம் ஏகி, தந்தையே, என் தம்பி என் முகத்தில்தான் முதல் முதலில் விழித்துச் சிரிக்கின்றான் என்றாராம். இதை கேள்விப்பட்ட ஹஸ்ரத் அலி அவர்கள் கண்மூடி ஏதோ சிந்தித்தபடியே தமது ஞான கண்கொண்டு எதையோ பார்த்துவிட்டு சற்று வாடிய முகத்துடன் இமாம் ஹுசைனையும் குழந்தையும் நோக்கியபடியே கூறலானார். ஹுசைன், உனக்காகவே படைக்கப்பட்ட உன்னத மகன் பிறந்த மறுநொடியே தமது கடமையினை ஆற்றத் தொடங்கிவிட்டான். இது இவன் கடமை உணர்வை காட்டுகின்றது. நிச்சயம் இவன் உன் முகத்தில் இதேபோல் விழித்தபடியே சிரித்தபடியே தன் கடமையின் கடைசி அத்தியாயத்தை முடிப்பான். நீ அதிர்ஷ்டக்காரன் ஹுசைன், போய் சுன்னத் செய்ய ஏற்பாடுகளை செய் என்று பேச்சை மாற்றி ஹுசைனாரை இதன் உள்ளர்த்தம் புரிய யோசிக்க இடம் தராது அனுப்பினாராம். ஆனந்த மிகுதியால் அமரர் ஹுசைனாரும் அன்பு தந்தையின் ஆழ்ந்த கருத்து பொதிந்த அறிவுரையில் அதில் அமிழ்ந்திருந்த கருத்து செலுத்தாது அவரின் ஆணையினை நிறைவேற்ற ஆளாய் பறந்தாராம்.